Dina Arasiyal பார்வையாளர்கள் அனைவருக்கும் வணக்கம். இன்னைக்கு நம்ம எதை பற்றி பார்க்க போறோம்னா, குஜராத்தில் பிரச்சாரம் செய்த மோடி அவர்கள், அதாவது 2 எரும மாடு வச்சுருந்தீங்கன்னா காங்கிரஸ் ஆட்சிக்கு வந்துருச்சுன்னா ஒரு எரும மாடை அவங்க புடிச்சிட்டு போயிடுவாங்க அப்படின்ற மாதிரி ஒரு குற்றச்சாட்டை வச்சிருக்காரு. இதை வந்து ஒரு விஷயமா எடுத்து ஒரு பிரதமர் பேசினது முதல்ல ஒரு கேவலமான விஷயம். இது ஏதோ பேசியிருக்காரு. சரி, இதை பற்றி நம்ம என்னென்னு முழுசாக பார்ப்போம். இன்னொரு விஷயம் என்னன்னா, பிரிஞ்ச் பூஷனுடைய மகனுக்கு உத்தரப்பிரதேசத்தில் இந்த முறை இந்த எம்பி தேர்தலில் போட்டியிடுவதற்கு பாஜகவானது சீட்டு வழங்கியுள்ளது. அதாவது இந்த பிரிஞ்ச் பூஷன் யாருன்னு கேட்டிங்கன்னா, மல்யுத்த வீராங்கனைகள் இருக்காங்களே, நம்ம இந்திய நாட்டிற்கு பெருமை தந்த, இந்திய நாட்டிற்கு பல்வேறு பதக்கங்களை வாங்கி கொடுத்த மல்யுத்த வீராங்கனைகளை பாலியல் இச்சைகளுக்கு அழைத்த ஒரு கேவலமான ஒரு மனிதன் அவர்தான் பிரிஞ்ச் பூஷன். அவருடைய மகனுக்கு இவங்க வந்து இந்த டைம் சீட்டு கொடுத்துருக்காங்க உத்தரப்பிரதேசத்தில். இந்த ரெண்டு விஷயத்தை பற்றி தான் இன்னைக்கு நம்ம முழுசாக பார்க்க போகிறோம். வாங்க பார்ப்போம். குஜராத்தில் தேர்தல் பரப்புரை செய்த திரு நரேந்திர மோடி அவர்கள் ஒரு ஆச்சரியப்படும் விஷயத்த ஒன்று சொல்லியிருக்காரு. என்ன ஆச்சரியப்படும் விஷயம்னா, பிஜேபியில், அதாவது மோடி வந்து பார்த்தீங்கன்னா முதல்ல மதம், இன்னொன்று மாடு, பிரதான தேர்தல் பரப்புரைன்னு இது ரெண்டு விஷயத்தையும் சொல்லலாம். ஏன் அப்படி சொல்றேன்னா, பிரதமர் மோடி அவர்கள் ஒரு மிகப்பெரிய ஒரு மிதப்புல இருந்தார். நாங்கள் 400 சீட்டுக்கு மேலே ஜெயிச்சு நாங்கள் தான் மூன்றாவது முறை ஆட்சி அமைப்போன்னு சொல்லி ஒரு மிதப்புல இருந்தார். அந்த மிதப்புல மண்ணு விழுந்த மாதிரி இன்னைக்கு எல்லா மாநிலத்திலும் சில சில பிரச்சனைகளால பிஜேபியோட கனவுல மண்ணு விழுந்துருச்சுன்னு தான் நம்ம சொல்லணும். ஏன்னா 400 சீட்டு ஜெயிப்பேன்னு சொன்ன மோடி அவர்கள் கிட்டத்தட்ட பல்வேறு மாநிலங்களிலிருந்து தேர்தல் பரப்புரை மேற்கொண்டு வந்தார். ஆனால் ஆரம்பத்தில் சொன்ன இந்த 400 சீட்டுகளை ஜெயிப்போன்றத இப்ப சமீபமா நடந்த எந்த பொதுக்கூட்டத்திலையும் தேர்தல் பரப்புரையும் சொல்லியிருக்க மாட்டாரு. ஏன்னா அவருக்கே தெரியும், இங்க 150 தேர்றதே கஷ்டமா இருக்கும், எப்படி நம்ம 400 ஜெயிக்க போறோம்னு தெரியும். இந்த விரக்தியில அவர் என்ன பண்றாருன்னா, எந்த பொதுக்கூட்டத்திலேயோ எந்த தேர்தல் பிரச்சாரத்திலேயோ போனாலும் வாய்க்கு வந்து அதை அடிச்சு விடுறாரு. அது எதுக்கு இப்படி பேசுறாருன்னு தெரியல. அது பதட்டத்தின் வெளிப்பாடா இல்ல தோக்க போறன்ற ஒரு வெளிப்பாடா, என்ன பேசுறாருன்னு அவருக்கே தெரியல. அந்த மாதிரி ஒரு பேசின பேச்சு தான் இந்த எருமை மாடு விஷயம். என்ன பேசியிருக்காருன்னா, வீட்டுல 2 எருமை மாடு நீங்க வச்சிருந்தீங்கன்னா காங்கிரஸ் ஜெயிச்சு ஆட்சிக்கு வந்துட்டா உங்கள்கிட்ட இருக்க ஒரு எருமை மாட்டை அவங்க எடுத்துட்டு போயிடுவாங்க. அவங்க என்ன எருமை மாட்டை எடுத்துட்டு போய் அவங்க ஆபீஸ்ல வளர்க்க போறாங்களா, இல்ல என்ன இது, ஏன் எருமை மாட்டை பத்தி பேசணும்? ஒருவேளை அந்த ஊர்ல எருமை மாட்டுக்கெல்லாம் ஓட்டு இருக்கா? இல்லை அப்படி இருக்க வாய்ப்பு இல்லையே. இல்லை எருமை மாடு மேய்க்கிறவங்க அங்கே நிறைய பேர் இருக்காங்களா? சரி, ஓகே, பேசியிருக்காரு இப்படி. இப்போ நம்ம என்ன கேட்குறோம், ஒரு நாட்டினுடைய பிரதமர் இது போன்ற ஒரு அர்த்தமற்ற விமர்சனங்களை தேர்தல் பிரச்சார பொதுக்கூட்டத்தில் பேசுவது ஒரு முறையான்னு நம்ம கேட்குறோம். நாங்கள் ஆட்சிக்கு வந்தால் நாங்கள் மக்கள் நலன் சார்ந்த இவ்வளவு நலத்திட்டங்களை நாங்கள் செய்வோம், நாங்கள் 10 ஆண்டு காலம் இந்த இந்திய திருநாட்டை நாங்கள் ஆட்சி செஞ்சுருக்கோம், நாங்கள் இவ்வளவு சாதனைகளை செஞ்சுருக்கோம்னு சொல்லி ஒரு பிரதமர் பேசினார்னா ஓகே. ஆனால் என்ன நம்ம பிரதமர் பேசுறாரு, 2 எரும மாடு நீங்கள் வச்சு வீட்டில் மேய்ச்சி வளர்த்துக்கிட்டு இருந்தீங்கன்னா காங்கிரஸ் ஆட்சிக்கு வந்துருச்சுன்னா அதில் ஒரு மாட்டை காங்கிரஸ் எடுத்துட்டு போயிருன்னு சொல்றாரு. ஏங்க, மாட்டுக்கும் தேர்தலுக்கு என்னங்க சம்பந்தம்? என்ன இது, நமக்கே ஒரே குழப்பமா இருக்குதாடா சூனாப்பானான்ற மாதிரி, ஒன்றும் புரியலை. இது ஒன்னா குஜராத்தில் மாடு, இங்கிட்ட அப்படியே உத்தரப்பிரதேசம் வந்தீங்கன்னா அங்கே மதம். அங்கே என்ன பண்ணுவாரு, அதாவது காங்கிரஸ் ஆட்சி அமைந்து விட்டால் இந்துக்களிடம் இருக்கக்கூடிய தங்க நகைகள், அதாவது தாலி உட்பட அனைத்தையும் பிடுங்கி இஸ்லாமியர்களிடம் கொடுத்து விடுவார்கள் அப்படின்னு ஒரு குற்றச்சாட்டை வச்சிருக்காரு. இது ஒண்ணு. இது போன்ற ஒரு அர்த்தமற்ற விமர்சனங்களை ஒரு நாட்டினுடைய பிரதமர் பேசுவது சரியான்னு தான் நம்ம கேட்குறோம். இது சரியா இல்லையான்றத பிப்ரவரி 4 மக்கள் வந்து பிரதமருக்கு சரியான ஒரு விடை கொடுப்பார்கள் நம்புறேன், கண்டிப்பா கொடுப்பீங்க. அடுத்த விஷயம், மல்யுத்த வீரர்களை பாலியல் இச்சைக்கு ஆளாக்கிய பிரிஜ் பூஷன், பாஜகவின் எம்பி, உத்தரப்பிரதேசத்தின் பாஜக எம்பி பிரிஜ் பூஷன் அவரின் மகனுக்கு சீட்டு கொடுத்துருக்காங்க. அதாவது நம்ம தமிழ்நாட்டை பொறுத்த வரைக்கும் இல்லை, இந்தியாவை பொறுத்த வரைக்கும் பாஜகவை தவிர மற்ற கட்சிகளில் ஒருத்தர் வந்து ஒரு அரசியலில் வந்து ஆளாகணும், அரசியல் கட்சியில் வந்து சேரணும்னா சில வழிமுறைகள் இருக்கு. என்னன்னா, இப்போ ஒருத்தருக்கு வந்து ஒரு கட்சி, ஒரு அரசியல் ஆர்வம் வருதுன்னு வச்சுக்கோங்க, அவர் எப்படி போய் சேருவார்னா ஒரு கட்சியில் ஒரு அடிப்படை உறுப்பினராக சேருவார். அந்த அடிப்படை உறுப்பினராக இருந்துக்கிட்டு சில நாட்கள் வந்து களப்பணியாற்றுவார். மக்கள் நலன் சார்ந்த பிரச்சனைகளோ இல்லை அவர் இருக்கக்கூடிய இடத்தில் இருக்கக்கூடிய ஏதோ ஒரு சின்ன சின்ன பிரச்சனைகளை கையில் எடுத்து மக்களுக்கு ஏதாவது சேவை செய்வார். அந்த சேவையை பாராட்டி அடிப்படை உறுப்பினராக இருக்கவர்களுக்கு அந்த ஏரியாவில் ஏதாவது ஒரு வட்ட செயலாளரோ ஒரு பகுதி செயலாளரோ அந்த மாதிரி ஒரு பொறுப்பு தருவாங்க. இப்படியே அடுத்த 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 அடுத்து அவர் செய்யக்கூடிய களப்பணியை முன்வைத்து அவருக்கு வந்து கட்சியில் மேலிடத்தில் பொறுப்புகள் வழங்கப்படும். ஒரு கட்டத்தில் வந்து இவர் திறன்பட செயல்படக்கூடிய ஒரு நபராக இருந்தால் அவருக்கு தேர்தலில் போட்டியிட ஒரு வாய்ப்பு கிடைக்கும். இது வந்து இந்தியாவில் இருக்கக்கூடிய, அதாவது பாஜக தவிர இந்தியாவில் இருக்கக்கூடிய அத்தனை கட்சிகளும், அதாவது ஒரு கட்சியின் நெறிமுறைகள் இதுதான். ஆனா பாஜகவில் அப்படி கிடையாது. உங்களுக்கு அரசியல் ஆளாகணும்னு ஆசை வந்துட்டா குறைஞ்சபட்சம் ஒரு பாலியல் வழக்கு இருந்தா போதும், நீங்க பிஜேபியில போய் சேர்ந்தீங்கன்னா அடுத்த எம்பி நீங்க தான். ஏன்னா ஏதோ ஒரு கட்சியில அரிதும் பெரிதுமாக ஒரு பாலியல் குற்றச்சாட்டு வர்றதுங்கிறது இயல்பு, இது யாரும் நம்ம குறை சொல்ல முடியாது. ஆனா பாலியல் குற்றச்சாட்டுகளையே வைத்து ஒரு கட்சி இயங்குதுன்னா அது பாஜக மட்டும்தான். இதை பத்தி ஒரு முழு காணொலி வந்து நம்ம முன்னாடியே பேசியிருந்தோம், பார்க்காத தோழர்கள் மேல போய் நீங்க பாத்துக்கோங்க. ஏன்னா ஒருத்தர் வந்து இந்த பாலியல் குற்றச்சாட்டுல ஈடுபடுறாருன்னா மற்ற கட்சிகள் என்ன பண்ணுவாங்க, இப்போ ஒண்ணும் இல்லை, நயன்தாரா அவர்கள் குறித்து ஒரு பேசிய பேச்சு வந்து மிகப்பெரிய அளவில் வந்து வைரல் ஆச்சு. அதை வந்து பார்த்த கட்சி தலைமை என்ன பண்ணுச்சு, ராதாரவியை கட்சியினுடைய அடிப்படை உறுப்பினர் பதவியிலேருந்து நீக்குச்சு. இது தமிழ்நாட்டில் இருக்கக்கூடிய ஒரு கட்சி செய்யக்கூடிய ஒரு வேலை. ஆஃப்டர் ஆல் ஒரு பேசின பேச்சுக்கே, அதாவது ஒரு நடிகை குறித்த ஒரு தரந்தால விமர்சனத்தை வந்து ராதாரவி வச்சுட்டான்னு சொல்லி அவங்களை அடிப்படை உறுப்பினர் பதவியிலேருந்து நீக்குறாங்க. ஆனா இங்க வந்து ஒரு பாலியல் இச்சைக்கு, அதாவது சாதாரண பெண்மணியில் அவங்களும் பார்த்தீங்கன்னா இந்த இந்திய திருநாட்டிற்கு பல்வேறு பதக்கங்களை வாங்கி கொடுத்த ஒரு மிகப்பெரிய வீர மங்கைன்னு தான் சொல்லணும். அவங்களையே பாலியல் இச்சைக்கு அழைச்சிருக்காரு இந்த பிரின்ஸ் பூஷன்கிற ஒரு நபர். நபர்ல அவர் ஒரு எம்பி. ஆமா, அந்த எம்பி மேல இந்த குற்றச்சாட்டு எழுந்து பல்வேறு போராட்டங்களை அந்த மக்கள் நடத்துறாங்க, அந்த பாதிக்கப்பட்ட பெண்மணிகள் நடத்துறாங்க, அந்த வீராங்கனைகள் நடத்துறாங்க. இது வந்து பல்வேறு போராட்டங்கள் நடத்தி எந்த ஒரு பயன் அளிக்காதனா அவங்க இறுதியா என்ன பண்றாங்கன்னா, நாங்கள் வாங்கிய அனைத்து தங்க பதக்கங்களையும் நாங்கள் திருப்பி தருகிறோம்னு ஒரு ஸ்டேட்மெண்ட் வந்ததுக்கப்புறம் அலறி அடிச்சுட்டு என்ன பண்றாங்க, பிரின்ஸ் பூஷன் மேல நாங்கள் நடவடிக்கை எடுக்கிறோம்னு சொல்லிட்டு ஒரு ஸ்டேட்மெண்ட் கொடுத்தாங்க. இவங்க உண்மையிலே நடவடிக்கை எடுத்திருந்தா என்ன பண்ணியிருக்கேன்னா, அவரை கட்சியினுடைய அடிப்படை பதவியிலிருந்து நீக்கி அவருக்கும் கட்சிக்கு எந்த சம்மந்தம் இல்லைன்னு அவரை நீக்கியிருக்கணும். இடைநீக்கம்லாம் பண்ணாம அவரை நிரந்தரமா நீக்கியிருக்கணும். இதுதான் ஒரு நல்ல அரசியல் கட்சி செஞ்சிருக்கணும். ஆனா நம்ம பாஜக தான் நல்ல கட்சி இல்லையே. நம்ம பாரதிய ஜனதா என்ன பண்ணியிருக்குன்னா, அவர் மேல நடவடிக்கை எடுக்கிறோம்னு சொல்லிட்டு இங்கிட்ட ஒரு உருட்டு, அடுத்து இங்கிட்ட ஒரு உருட்டு என்னன்னா அவரோட பையனுக்கு சீட்டு. இது எப்படி இருக்கு? ஏணி சின்னத்துல ஒரு குத்து, தென்னைமர சின்னத்துல ஒரு குத்து. இங்கிட்டு வீராங்கனைகள், அதான் அந்த பாதிக்கப்பட்ட மல்யுத்த வீராங்கனைகளை வந்து சமாதானப்படுத்தியாச்சு, இங்கிட்டு பிரிஞ்சு பூசணி சமாதானப்படுத்தியாச்சு. சரிங்களா? அதாவது கிராமத்துல வந்து சில பழமொழிகள் சொல்லுவாங்க, கூழுக்கும் ஆசை மீசைக்கு ஆசை அப்படின்னு சொல்லுவாங்க. அந்த மாதிரி தான் நம்ம பாஜக இன்னைக்கு நடந்துகிட்டு இருக்கு. எனவே பாஜக ஆளக்கூடிய மாநிலங்களில் பல்வேறு சர்ச்சைகள் எழுந்து வருகிறது. நம்ம இதுக்கு முன்னாடி பேசின காணொலிகளை நம்ம பார்த்துருக்கோம். கர்நாடகாவில் ஒரு பிரச்சனை, இப்போ அரவிந்த் கெஜ்ரிவால் மூலமா டெல்லியில் ஒரு பிரச்சனை, இது போல் பல பிரச்சனைகளை மையப்படுத்தி இந்த தேர்தலில் எப்படியாவது ஜெயித்து விடலாம் என்று பாஜக ஒரு பகல் கனவு காண்கிறது. ஆனால் அந்த கனவு இந்த முறை நனவாகாது. ஏனென்றால் இந்திய மக்கள் அனைவரும் தெளிவாகி விட்டார்கள். வடநாட்டில் பல்வேறு விழிப்புணர்வு ஏற்பட்டு விட்டது என்றுதான் நாம் சொல்ல வேண்டும். இப்போ கொஞ்ச நாளைக்கு முன்னாடி பார்த்தீங்கன்னா அரெஸ்ட் மோடி அப்படிங்கிற ஒரு ஹேஷ்டேக் ட்ரெண்ட் ஆச்சு. அது உங்க எல்லாத்துக்குமே தெரியும். இது என்ன இந்த இப்படி ஒரு ஹேஷ்டேக் வந்து ட்ரெண்ட் ஆயிருக்கேன்னு நம்ம பார்த்தா, அது எங்க கிட்டத்தட்ட நார்த் இந்தியால இது பெரிய லெவலில் இது ட்வீட் பண்ணப்பட்டிருக்கு. வட இந்திய மக்களும் வந்து இன்னைக்கு மோடியை புரிஞ்சுக்கிட்டாங்க. எனவே மோடி அவர்களே, நீங்கள் எத்தனை குட்டிக்கரணம் அடித்தாலும் நீங்கள் இந்த முறை பிரதமராக முடியாது. பாரதிய ஜனதா மீண்டும் ஆட்சிக்கு வர முடியாது. நன்றி, வணக்கம்.
Dina Arasiyal YouTube சேனலை காண்பதற்கு சப்ஸ்கிரைப் செய்து ஆதரவு தருமாறு உங்களை அன்போடு கேட்டுக்கொள்கிறோம். நன்றி, வணக்கம்.